ஓரிடம் வேண்டும். மார்கழி பூவே. ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. எதுக்கு உள்ள போய் குதிக்கிற? வா இங்க வா. நான் no Ragasiya, I am feel feel not well. Dust எனக்கு ஒத்துக்காது. மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. நெக்ஸ்ட் சண்டே அவர் பண்ணி தருவார், நான் கிச்சன் ஒன்லி பண்ணுவேன். மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. வாழ்க்கையில் ஒரு பாதி நான் என்னை ரசித்தேன், நான் ரசித்தேன். இலை மனம் காணும் இன்பம் நான் காணவில்லை. மார்கழி பூவே, மார்கழி பூவே, உம்மடி மேலே ஓரிடம் வேண்டும். அச்சோ சுஜாக்கா, மாஸ்க் யூஸ் பண்ணுங்க அக்கா, டஸ்ட் அலர்ஜி ஆகிடும். பாலா ரொம்ப பெருமையா இருக்கு ராகா சிஸ். எதுக்கு பெருமை ரகசியா கேக்குறாங்க. ஏன் இப்படி சொல்றீங்க சுஜா சிஸ்டர்? உங்களை நினைச்சி உன்னை நினைச்சி பாட்டு படிச்சேன், தங்கமே தங்கமே, என்ன நினைச்சேன் நானும் சிரிச்சேன், தங்கமே தங்கமே. அந்த வானம் அழுதாத்தான் இந்த பூமி சிரிக்கும், இந்த வானம் போல் சில பேர் இந்த வாழ்க்கையும் இருக்கும் உணர்ந்தேன் நான். வாங்க வாங்க சா சிஸ்டர் வாங்க, welcome welcome. Set ஆயிட்டாப்ல அந்த டப்பால உங்களை நினைச்சி.
கருப்பன் விடமாட்டான். ஓகே, நான் கண்ணை மூடி தைலம் போட்டிருக்கேன், டைப் பண்ண முடியாது. Bye for all. Okay Suja darling, பார்த்துக்கோங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. ஹாய் மீனா சிஸ்டர், நான் அப்புறமா வரேன். Sorry, power cut, wifi off ஆயிடுச்சு, மொபைல் டேட்டா கம்மியாக இருக்கு. I miss you Tom and Jerry. Okay, it's okay, no problem. கண்ணை மூடி லைவ் பார்க்குறீங்களா Suja sister? Super, take care. Rahasya ஷாக்கா heart தராங்க. பாலா ஷா சிஸ்டர் ஹாய் சொல்கிறாங்க. ஜெய் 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 ஜெய். என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? கால் கடியில போய் என் காலை வேற கடிக்கிறாங்க. ஜெய் சே உசுப்பாய் எல்லாம் பைத்தியமா இருக்கு. நடைய பாரு. நோ பாலா, தைலம் போட்டாச்சு, கண் எரியுது. மீனுமா லைக் போட வந்தேன். Okay, no problem, take rest. தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, அப்பதான் சரியாகும். ஃபோன்லாம் பார்க்காதீங்க தலை வலிக்குதுன்னா. ஏய், நைட்டுக்குள்ள எதுக்கு போற? லூசு பையன், லூசு பொண்ணு, இதுதான் லூசு பையன். எங்க போச்சு இந்த டாம்? எங்க போச்சு? அருமை அருமை சுஜா சிஸ். கண்ணுக்கு ஏன் தைலம் போட்டீங்க? தலையில தான். அப்படி இல்லை, கண்ணுக்கு தைலம் போடும் போது தலை, சாரி, தலைக்கு தைலம் போடும்போது கண்ணுல கண்ணு மேல கொஞ்சம் தடவிப்பாங்க, அப்பதான் தலைவலி போகும். கண்ணு மூக்கு இது மேலலாம் போடணும், அப்பதான் சரியா வரும்.